ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் அவியல் தான் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்காய் அவியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அவியல் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு முருங்கைக்காவை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடியை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுடலாம். திருப்பியும் மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வர வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வற்றி ரொம்ப டேஸ்டான முருங்கைக்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.